Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் அன்பு மகளே, உன்னோடு பேச வேண்டும். தனியாக கேள். இந்த சாயப்பா சொல்வதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே, யாரிடமும் கூறாதே என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் யார் என்ன பேசினாலும் அதை தாங்கிக் கொள்கிற சக்தி உனக்கு உடனே கிடைத்திடாது. அப்படித்தானே என் மகளே? அதற்கு நம்முடைய எல்லோருக்கும் பொறுமை ரொம்ப முக்கியம். நம்பிக்கைங்கிறது நிச்சயமாக வேண்டும். அந்த விஷயத்திலிருந்து வெளியில் வந்து அது என்னவென்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதேபோல் நம்மளுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கும் வேண்டியவர்களுக்கும் எல்லோருக்கும் நாம் சொல்ல வேண்டும். அதாவது வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்று. ஆம் மகளே, நிதானமாக பயன்படுத்து. யாரையும் புண்படுத்துமாறு வார்த்தைகளை கொட்டிவிட வேண்டாம். இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தால் எல்லோருக்கும் கடவுளுங்கிறது ஒருத்தர் தான். என்னை நம்பி வர்றவங்களுக்கு, என் மீது பக்தி செலுத்துபவர்களுக்கு வாழ்க்கையில் திடீரென்று கஷ்டங்கள் வரும்போது அவர்களுக்கு நான் அதான் உன் சாயப்பா அரணாக இருப்பேன் என் மகளே. சந்தோஷமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சால் என் மனசும் சந்தோஷமாகத்தானே இருக்கும். நீ நினைப்பது புரிகிறது. ஆம் மகளே, எங்கு சென்றாலும் பிரச்சனை. ஒரு பிரச்சனையை சமாளித்து பெருமூச்சு விடுவதற்குள் உடனே அடுத்த பிரச்சனை எனக்கு தொடங்கி விடுகிறது. சாயப்பா, நான் எவ்வளவுதான் சமாளித்து வாழ்க்கையை போராடி வருவேன் என்று என்னிடத்தில் புலம்புகிறாய். சில நேரங்களில் எனக்கு இதிலிருந்து விடுதலையே இல்லையா என்று என் செல்ல பிள்ளை புலம்புவது என் காதில் கேட்கிறது. நான் ஒன்று சொல்லட்டுமா என் மகளே? பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை கொடு சாயப்பா, நிம்மதி கொடு சாயப்பா என்று கைகூப்பி என் முன் நிற்பது எனக்கு தெரியும். நீ எவ்வளவுதான் விரும்பினாலும் தாயின் கருவறையில் வாழ மீண்டும் இடம் பெறப்போவதில்லை. அதுபோலத்தான் எவ்வளவுதான் வெறுத்தாலும் கல்லறை உன்னை விட்டு விடப்போவதில்லை. அதனால் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருக்க பழகு. இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குத்தான் பிரச்சனைகள் இல்லை? யாருக்குத்தான்? எல்லோருக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு விதமான பிரச்சனையை தினமும் அவர்கள் சமாளித்து கொண்டு எதிர்பார்த்து எல்லாவற்றையும் எதிர்நோக்கித்தான் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தேவையில்லாத பயம், குழப்பம், வெறுப்பு, விரக்தி, அமைதியின்மை, பழிவாங்கும் என எண்ணம் என வாழ்நாளை உன்னுடைய வாழ்நாளை வீணடிக்காதே.
பாதையில் பயணம் செய்த முடித்த பின்புதான் தெரியும் இன்னும் அழகாய் அந்த பாதையை கடந்திருக்கலாம் என்று. மீண்டும் நடக்க நினைக்கையில் அந்த பயணமோ முடிந்து விட்டது. ஆகவே நடக்கும்போது அழகாய் கவனமாய் நடந்திருந்தால் இந்த ஏமாற்றத்தை நீ பார்த்திருக்க மாட்டாய். ஒரு பொருளோ ஒரு நிகழ்வோ ஒரு உறவோ ஒரு சந்தோஷமோ அது உன்னிடம் இருக்கும்போது அதை முழுமையாக புரிந்து அந்த கணமே சந்தோஷத்தை பூரணமாக அனுபவித்து விடு. இதுதான் உன் சாயப்பா உனக்கு சொல்லும் தாரக மந்திரம். இல்லை என்றால் அடுத்து துன்பத்தையே சந்திக்க நேரிடும். புரிகிறதா? சில இடங்களில் பண கஷ்டத்தினாலும் பல இடங்களில் மன கஷ்டத்தினாலும் நீ தவறான பாதையில் செல்லாதே. அது பிரச்சனையைத்தான் வளர்க்கும். புரிகிறதா? நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருந்தால் நான் உன் கண்களாய் இருப்பேன் என் மகளே. நீ எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். ஆம், உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் தருணம் வந்துவிட்டது. நீ எங்கே இருந்தாலும் நீ என்னை நினைத்தால் நான் அங்கே இருப்பேன். வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய். இனி நீ நினைத்தது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையப் போகிறது. என் மகளை என் கண்ணுக்குள் உன்னை வைத்துள்ளேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு என் மகளே. உன்னை உன்னை சுற்றி இருப்பவர்கள், உன்னை நம்பியவர்கள், ஏன் உன் குடும்பத்தார்கள் உன்னை கைவிடலாம். உன் சாயப்பா நான் கைவிடுவேனா சொல் பார்க்கலாம். என்னை நம்பிய உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் இருந்தாலும் தாங்கி பிடிக்க என் கைகள் உள்ளது. எழுந்து வா என் மகளே. உன் கண்களில் எப்போது கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து கஷ்டத்தை போக்க உன் சாயப்பா நான் வருவேன் நிச்சயமாக. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். ஆகவே நம்பிக்கையுடன் நகரப்பழகு என் செல்லமே. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. உன்னை சேர வேண்டியது நிச்சயம் ஒரு நாள் வந்து சேரும். நீ நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பது எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை யாரிடமும் சேர்ந்து பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் இது என் செல்ல பிள்ளைக்கான பதிவு. நடந்ததை எண்ணி கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னை ஒதுக்கி வைத்ததால் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏன்? யார் உன்னை ஓ எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. ஏனென்றால் உன்னோடு தானே நான் இருக்கிறேன், உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அது போதாதா? தேவைக்காக தேவைக்காக பாபாவை தேடாமல் தேவையே நீதான் சாயப்பா என்று தேடு. தேவைகளை எல்லாம் பூர்த்தியாகும். நல்லவர்களுக்கு மட்டும் துன்பங்கள் ஏன் வருகிறது?
அதை நீ என்னிடம் கேட்கிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்டக்கூடாது, நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலத்தான் நல்லவர்கள் என்றைக்குமே சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். என்னை வழிபட நினைத்தால் விரதம் வேண்டாம், விளம்பரம் வேண்டாம், அலங்காரம் வேண்டாம், அமர்க்களம் வேண்டாம். உன் மனதில் களங்கமில்லாமல் இருந்தால் போதும், அவர்களுக்கு நான் என்றும் அடிமை என்கிறேன். ஆகவே நமது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் இறைவனுடைய தீர்மானத்தின்படிதான் நடக்கிறது. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆகவே நம்பிக்கையுடன் காத்திரு என் மகளே. நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் காத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லப்பிள்ளையே, நான் உனக்கு உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடான கோடி பக் குழந்தைகள் உனக்கு. நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்கிறாய்? தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லோருமே சமம்தானே. நான் உன் தாயல்லவா? நான் பொறுக்கி எடுத்த வைரங்களில் என் செல்ல மகள் நீயும் அதில் அடக்கம். ஆகவே உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயம் நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் எல்லாம் நல்லதாகவும் கண்டிப்பாகவும் நடக்கும். நானே நிறைவேற்றி வைப்பேன். உள்ளது எதுவோ உன் சாயப்பா கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. அதே நேரத்தில் உனக்கு இல்லாதது எதுவோ அது உன் சாயப்பா இனிமேல் கொடுக்கப் போகிறேன் என்று நம்பு என் மகளே. சாயின் ஆசையுடன் நிச்சயமாக உனக்கு இந்த நல்ல நாள் உனக்கு நல்ல நாளாகத்தான் அமைந்திருக்கிறது. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சமுடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இந்த சாயப்பா உன்னை தூக்கி விடுகிறார் என்றுதான் நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னைப் போல. ஆகவே இனி வரும் காலங்களில் என் செல்ல மகளின் கை ஓங்கி நிற்கப் போகிறது. இதோ உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன்வருவார்கள். என் மகளின் நோய்களில் இருந்தும் கடன் சுமைகளில் இருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.